மாவட்டத்தின் இயக்கத்தினுடைய பொதுக்குழு கூட்டம் ஒன்னாம் தேதி சனிக்கிழமை மாலை நாலு மணிக்கு திருவண்ணாமலையில் தமிழ்நாடு உழவர் பயணிக்க மாநில மாநாடு நடைபெறும் அந்த மாநாட்டிற்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் இருந்து அதிக எண்ணிக்கையில் வர வேண்டும் எப்படியெல்லாம் வரவேண்டும் என்று ஆலோசித்து பேசுவதற்காக இந்த பொதுக்குழு கூட்டம் பேசி இருக்கிறோம் அதிகமா வருவாங்க திருவண்ணாமலை மாநாட்டில நானும் எல்லா மாவட்டத்திலும் போயிட்டு வரேன் குறைந்தபட்சம் ஒரு பத்து லட்சம் பேர் பங்கேற்பார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்க செயல்பட்டு பத்து லட்சம் பேர் அது ஒண்ணு குறையாது இந்த மாநாட்டில் புலவர் பேரி நிறுவனர் மருத்துவைய அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் சுகாதாரத்துறை அமைச்சராக சாதனை படைத்த எங்க சென்னை அன்புமணி அவர்கள் ஜி மணி நானு எங்க இயக்கத்தினுடைய முன்னோடிகள்லாம் இதில் கடந்த இந்த மாநாடு ஒண்ணு விவசாயிகளை மேம்படுத்துவது விவசாயிகள் உற்பத்தி செய்கிற பொருளுக்கு கட்டுப்படியான விலை நிறை தமிழ்நாட்டில் ஒரு சூட்டு தண்ணி கடலுக்கு வீணா போகாம தடுப்பணை கட்டி தேய்க்கு வைத்து கால்நடைகளுக்கும் தொழிலுக்கும் செயல்படுத்தக்கூடிய பாசன திட்டங்களை நீர் மேலாண்மை திட்டங்களை நிறைவேற்றுவது விவசாய நிலங்களுக்கு மண் பரிசோதனை முக்கியமான தீர்மானங்களை விவசாயிகளுக்கு பாதுகாப்பாருன்னா இந்த மாநாடு கோரிக்கைகளை வைத்து மாநில அரசு என்ன செய்யணும் மத்திய அரசு என்ன சொல்லி அந்த தீர்மானங்களை இப்போ போன வாரம் கடுமையான வெள்ளம் மாலை சேதம் எல்லா ஆறுகளையும் தங்கி போய் கடந்து ஒரு ஆறு கூட பாக்கி இல்லை தமிழ்நாட்டில் அந்த ஒரு சூட்டு தண்ணி கூட ஆற்றுல வீணா போக சொல்றது பாட்டாளி மக்கள் வீட்டை சொல்றது அரசாங்கம் நிறைவேற்ற வெள்ள சாதம் மழை மழையற்ற காலத்துல கடுமையான வறட்சி பயிர் சாதம் இப்ப விவசாயி ரொம்ப நடிஞ்சு போயிரு அதுக்காக தான் இந்த நீர் மேலாண்மை திட்டம் கிடைக்கும் சட்டமன்றத்தில் கூட பேசணும் அதாவது இதுக்கு முன்னால நாட்டுல பசுமை புரட்சி உருவாக்குறாங்க வெண்மை புரட்சி உருவாக்குறாங்க இப்ப தேவை இன்னைக்கு காலத்தில் கட்டாயம் நீர்வள புரட்சி தேவை பாசன புரட்சி உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இதுதான் முக்கியம் நேரின்றி அமையாத அதனால நீர் மாணவர்கள் அதிக கவனம் செலுத்தணும் சொல்லி அமைச்சர் அதோட கடுமையான வெள்ளச்சாதம் ஏற்படுத்தும் தமிழக அரசு அமைச்சர்கள் அதிகாரிகள் போய் பார்த்தாங்க மத்திய கூட போய் பார்த்தாங்க இன்னும் போதிய பகுதி காஞ்சிபுரம் மாவட்டத்துல சில பகுதி விழுப்புரம் மாவட்டத்துல மிகப்பெரிய சேதம் திருவண்ணாமலையில தருமபுரி கிருஷ்ணகிரியில ஓரளவுக்கு சேதம் கள்ளக்குறிச்சி கடலூர்ல இப்படி மிகப்பெரிய சேதம் சேதத்துக்கு எல்லாம் குடும்பத்துக்கு ரெண்டாயிரம் தான அரசு அறிவிச்சு இது மிகப்பெரிய அநீதியா நாங்க பாக்கணும் என்ன தெற்க திருநெல்வேலி தூத்துக்குடி தென்காசி கன்னியாகுமரி அங்கே போன வருஷம் இதே டிசம்பர்ல வெள்ளச்சாரு அப்ப ஆறாயிரம் ரூபாய் கொடுத்த அரசாங்கம் வட மாவட்டங்களை மட்டும் ரெண்டாயிரம் சொன்னா இது என்ன பாகுபாடு என்ன அநீதிங்கிறத நாங்க கேட்கலாம் அதனால அரசு உடனடியாக தலையிட்டு எல்லா வீடுகளுக்கும் ஆறாயிரம் ரூபாய் அதோட என்ன பயிற்சாத ஏற்பட்டிருக்கோ அதுக்கு உடனடியாக நிவாரணம் கணக்கெடுப்பு காலம் இருக்கக்கூடாது உடனடியாக வழங்க வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்தி அதோட இந்த திருவள்ளூர் மாவட்டம் பெரிய மாவட்டம் சென்னையை ஒட்டி இருக்கிற மாவட்டம் பெரிய மாவட்டம் நிர்வாக வசதிக்கும் அரசினுடைய வளர்ச்சி திட்டங்கள் மக்களை சென்றடைவதற்கும் இந்த மாவட்டம் வளர்வதற்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் ரெண்டா தெரியும் இப்படி தமிழ்நாட்டில் பெரிய மாவட்டங்களாக இருக்கிற திருவள்ளூர் திருவண்ணாமலை சேலம் கடலூர் கோயமுத்தூர் இது போன்ற பெரிய மாவட்டங்களை அரசு உடனடியாக பிரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி அப்புறம் இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் பக்கத்தில் இருக்கிற காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நிறைய தொழிற்சாலைகள் இருக்கு இந்த தொழிற்சாலைகள்ல பாத்தீங்கன்னா வேலை செய்யறவங்க எல்லாமே வெளி மாநிலங்களை சார்ந்தவர்கள் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு வேலையே இல்லை அதனால உள்ளூர்ல சேர்ந்தவர்களுக்கு இந்த மாவட்டங்களை சேர்ந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பெல்லாம் முன்னோருக்கு அரசாங்கம் சொல்லுது சட்டமாக நாங்கள் சொல்லிட்டு எண்பது விழுக்காடு நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு உள்ளூர்ல சேர்ந்தவர்களுக்கு வேலை அதோட இப்போ ஒரு தொழிற்சாலை இருக்குதுன்னு அந்த தொழில் நிறுவனத்துல அது தொழிலாளர் சட்டமே பயன்படுத்துறது இல்லை நடைமுறைப்படுத்த எல்லாம் ஒப்பந்த தொழிலாளர் முறை கான்ட்ராக்ட் அஞ்சு வருஷமா பத்து வருஷமா பதினஞ்சு வருஷம் வேலை செஞ்சா கூட எட்டாயிரம் ஒன்பதாயிரம் ரூபாய் சிரமம் அந்த தொழில் நிறுவனம் என்ன பண்ணுது ஒப்பந்ததாரர்கிட்ட கொடுத்துட்றாங்க தொழிலாளர் கூட அந்த ஒப்பந்ததாரர்கிட்ட வேலை செய்யும் ஒப்பந்த அடிப்படையில் கூலி வேலை தினக்கூலி தான் எட்டாயிரம் ஒன்பதாயிரம் பத்தாயிரத்துக்கு மாட்டேன் அதனால தொழிலாளர் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் எல்லாத்தையுமே தொழிற்சாலை தொழிலாளர்களை கம்பெனி தொழிலாளர்களை ஆக்கணும் இந்த நாள் வேலை இந்த மாவட்டத்தில் இருக்கிற தொழிற்சாலைகளை நடைமுறைப்படுத்த வேண்டும் மருத்துவக் கல்லூரி இருந்தது மருத்துவக் கல்லூரியில மருத்துவர்கள் செவிலியர்கள் பற்றாக்குறை அதை உடனடியாக நிரப்ப வேண்டும்

அப்புறம் இந்த பகுதி நேர ஆசிரியர்கள் கௌரவ உறுதியாளர்கள் இவங்கெல்லாம் நிரந்தரப்படுது அப்புறம் பள்ளிக்கூடங்கள்ல எல்லா பள்ளிக்கூடங்களும் தமிழ்நாட்டில் காஜிப்படுத்த கல்வி அதெல்லாம் செய்யணும்னு சொல்லி அப்புறம் திருவள்ளூர் ஒரு பெரிய நகரம் போக்குவரத்து நெரிசல் அதிகமா இருக்கு

மருத்துறையாக தான் பண்ணுவாருன்னு சொன்னாங்க அது இடையில கொஞ்சம் நாங்கள் என்ன சொல்றாங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியார் போராட்டமே தான் நடத்திட்டு இருக்காங்கப்பா அப்படின்னு சொன்னாங்கன்னு மருத்துவையா கொஞ்சம் அறிக்கை வாயில அரசாங்கத்தில் கோரிக்கை வாயிலாம் சொல்லி அதனால இந்த எங்கள் இளையல் மத்தியிலேயே ஒரு நிலையம் போராட்டம்னா எங்கள் கட்சியார் லட்டு சாப்பிடுவாங்க போராட்டம்னா ஓடி வருவாங்க இளைஞரெல்லாம் ஓடி வருவாங்க அப்போ அதை நிரூபிக்கிறது இந்த மாநாடு திருவண்ணாமலை மாநாடு அதை நிரூபிக்கும் உதாரணத்துக்கு போராட்டம்னா சும்மா போராட்டம் ஒரு பிரச்சனைக்கு போராட்டம் எப்படிப்பட்ட போராட்டம்னு இப்ப நான் பேசும் பொழுது கூட சொன்னேன் இலவச மின்சாரத்தை ரத்து பண்ணாங்க மருத்துவ தலைமையில தூக்கு கயிறு போராட்டம் இப்ப இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு இல்லை அதுக்காக போராட்டம் இஸ்லாமியர்கள் மீது சடாசனம் கொண்டு வந்தாங்க அதுக்கான போராட்டம் இப்படி எந்த பிரச்சனைனாலும் கூட இப்ப பாலாறுல தடுப்பணை கட்டினாங்க பாலாறுல தடுப்பணை கட்டுறாங்கன்னு சொல்லி ஏழு நாள் போராட்டம் மருத்துறையாவே பாலாத்துல தரையில இறங்கி தண்ணிய இறங்கி போராட்டம் இப்ப சிறு விவசாயம் சிறு வணிகர்கள் சிறு வணிகத்துல பன்னாட்டு நிறுவனங்கள் வருது கூடாதுன்னு சொல்லி அதுக்காக போராட்டம் ஒரு வார காலம் அதுக்காக போராட்டம் இப்படி மக்கள் உரிமைக்கான போராட்ட கட்சி தான் பாட்டாடி மக்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்க மற்ற கட்சவியும் காலத்துக்கு தேர்தல் வருதுன்னு சொன்னா தேர்தலுக்கு தயாராகிறதுக்கு அவங்க கட்சியை தயார்படுத்துறது உழைப்பாங்க தானே வேகப்படுத்துவாங்க தானே தேர்தலுக்கு தயாராகிறதுக்கு ஒவ்வொரு கட்சியும் தயாராகிறாங்க எல்லா கட்சியும் தயாராகிறாங்க ஒரு கட்சி தொடங்கனாலதான் தயாரித்த எந்த கூட்டணின்னு இப்ப சொல்ல முடியாது தேர்தல் நெருக முழுத யாரு எங்க இருக்காங்க எப்படி போறாங்க தேர்தல் சொல்ல முடியாது நெருகுமுள்ளதா கேட்டான் நீங்க அமைக்க மாட்டேங்க கூட்டணி அமைக்க மாட்டேன் ஆட்சியில் பங்கு அப்படின்னு என்று கோரிக்கை ஒரு மூச்சு ஒருத்தருந்து பாருங்க போ கேட்டா இப்படி தேர்தல் நெருங்க முழுதா நம்ம சொல்லுவான் பொதுவா இருபத்தி எட்டாம் தேதி பொதுக்குழு கேள்விகளுக்கு எல்லாம் இருபத்தி எட்டாம் தேதி பொதுக்குழு கிடைக்கும் மருத்துறையா பொறுத்த வரைக்கும் மூத்த தலைவர் பிரதமர் மோடியா இருந்தாலும் சரி பிரதமர் மன்மோகன் சிங் சோனியா காந்தி வாஜ்பாய் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் கலைஞர் அல்லது எம்ஜிஆர் அம்மியார் ஜெயலலிதா அவர்கள் யாரா இருந்தா கூட எல்லாரும் படிப்பாங்க ஒரு முறை கலைஞர் கேள்வி கேக்குறாங்க பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் அறிக்கை சொன்னாரு அடிக்கடி போராட்டம் பண்றாரு அறிக்கையில நிறைய சொல்லிட்டே இருக்காரு கேட்டி அவர் சொன்னாரு

எந்த கட்சியில சொல்றீங்க அதாவது ஒவ்வொரு கட்சியில இருந்து அவங்கள வச்சு கட்சியில வச்சுக்கிறதுக்கு கட்சியில அந்த அந்த இன்னொரு கட்சியில் போய் நம்ம தலையிட்டு கருத்து சொல்றோம் அவங்க கட்சியினுடைய நிலைப்பாடு இவர் இருக்கலாம் இவர் நீக்கலாங்கிறது ஏன் நீக்கலாம் இப்போ நாட்டிலுள்ள முதல் தொழில் ஆதார தொழில் வேளாண்மைன்னு சொல்றோம் வேளாண்மைக்கு அடித்தலமா இருக்கிறது திட்டங்கள் இப்ப பாசன திட்டங்களை நிறைவேத்துறதுக்கு ஒரு பெரும் திட்டம் என்ன சொல்லி கேட்கறது இன்னைக்கு வரைக்கும் அந்த பாசன திட்டங்கள் நிறைவேறனாதான் வேளாண்மை செழிக்கு மக்கள் மேம்பட முடியும்

பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வாக்கு வங்கி எந்த காலத்திலையும் குறையாது குறைந்தது இல்லை குறைய போகுது இனி வருங்காலத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல மிகப்பெரிய வாக்கு வங்கி கூட போகுது மிகப்பெரிய சக்தியா உருவெடுக்க போகுது அந்த தேர்தல் பார்க்க போகுது பாஜக மாநிலத்தில் அண்ணாமலை வந்து ஒரு பிரச்சனை இல்லை ஆளுநர் வந்து பொதுவா அது அரசியல் கட்சி தலைவர்களா இருந்தாலும் சரி ஒரு சாதாரண தனிநபரா இருந்தா ஒரு மாணவரா இருந்தா கூட யாரையும் குறைச்சி மதிப்பிட்டு பேசக்கூடாது எல்லாரும் மனிதர்களும் எல்லாரோடய ரத்தம் ஓடுறது மதிப்பிடக்கூடாது நீதிமன்ற ஒரு மனிதன் அல்லது குடும்பம் அரசனுடைய புகழிட கடைசி புகழிட நீதிமன்றம் தான் நீதிமன்றத்தை கொச்சைப்படுத்த நீதிமன்ற தீர்ப்பையோ நீதிபதிகளையோ நீதிமன்றம் கொச்சப்படுத்துவது ஏற்புடைய